என்னப்பா சொல்றீங்க? WWE வீரர் rey mysterio செத்துட்டாரா? இப்படிதாங்க காலையிலேருந்து வந்துட்டு இருக்க நியூஸை பார்த்து 90s kids பயங்கர ஷாக் ஆயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். 90s kids வந்து கண்டிப்பாக WWE வந்து பார்த்துருப்பாங்க. இதில் வந்து ரொம்ப ஃபேமஸான மல்யுத்த வீரர் தான் rey mysterio. இதில் மனுஷன் வந்து ஒரு சாட்டு போடுவார் பாருங்க, 619 ரோப்புக்குள்ளே விட்டு அடிக்கிறதுக்கே நிறைய ஃபேன்ஸ் வந்து இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ ஏற்பட்ட வீரர் வந்து இறந்து போயிட்டாருன்னு காலையிலேருந்து நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து கேட்டவுடனே 90s kids ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. என்னப்பா இது, ரே மிஸ்டீரியோவுக்கு 50 வயசு தான் வந்து ஆகுது, இவ்வளோ நாள் நல்லா தானே வந்திருந்தாரு, திடீர்னு இறந்து போயிட்டாரே, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையிலே இறந்து போனது WWE வீரர் rey mysterio இல்லைங்க. WWEல பங்கேற்காம அதுக்கு முன்னாடி பங்கேற்ற rey mysterio senior வீரர் தான் வந்து இறந்து போயிருக்காரு. ஆனால் இந்த நியூஸை வந்து எல்லாருமே தப்பாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயத்த சொன்னவனே என்னப்பா குழப்புறீங்க, ஒன்றுமே புரியலையே, rey mysterio உயிரோட இருக்காரா இல்லையா அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. அவர் என்ன உயிரோட தாங்க வந்திருக்காரு. இப்போ இறந்து போனது யாருன்னு கேட்டிங்கன்னா ரே மிஸ்டீரியோவோட மாமாவான சீனியர் rey mysterio தான் வந்து இறந்து போயிருக்காரு. அவருக்கு வந்து 66 வயசு வந்து ஆகுது. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் வந்து WWEலலாம் வந்து விளையாடலை, அதுக்கு முன்னாடி மெக்சிகோவில் நடந்த லூச்சா லிப்ரியில் வந்து பங்கேற்று விளையாண்டுருக்காரு. அதில் நிறைய சாம்பியன் பட்டங்களை வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து WWEலாம் வந்து அவர் விளையாடவே இல்லை. WWE வீரராக rey mysterio தான் வந்து இருந்திருக்காரு. ஆனால் என்ன கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு அப்படின்னா, அவர் பேரும் rey mysterio அப்படின்றனால அவர் இறந்து போனவனே WWE வீரர் தான் இறந்து போயிட்டாருன்னு மாற்றி நியூஸை போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு செய்தியை கேட்டவுடனே தான் rey mysterio ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் நிம்மதியாக வந்திருக்காங்க. ஒரு பேர்னால எவ்வளோ பெரிய குழப்பமாயிடுச்சு பாருங்க. இந்த குழப்பத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, rey mysterio எப்பயுமே முகமூடி போட்டு தான் வந்து விளையாடுவார். அவரோட ஃபேஸை வந்து அவ்வளோவா யாருமே வந்து பார்த்துருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி சீனியர் ரே மிஸ்டீரியோவும் இதே மாதிரி முகமூடி போட்டு தான் வந்து விளையாடுவார். அவரோட ஒரிஜினல் ஃபேஸும் அவ்வளோவா வெளியே தெரிஞ்சதே இல்லை. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஷியேஷன் அப்படின்னா, அவர் சீனியரு இவர் ஜூனியர், அவ்வளோதான் டிஃப்ரென்ஷியேஷனை தவிர மற்றபடி இவங்க ரெண்டு பேரோட பேரும் rey mysterio இது மாதிரி ஒரே மாதிரி தான் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதனால தான் சீனியர் rey mysterio இறந்து போயிட்டார் அப்படின்னோடனே இதை வந்து ஜூனியர் rey mysterio தான் வந்து இறந்து போயிட்டாரு, WWE வீரர் தான் இறந்து போயிட்டார் அப்படின்னு இது மாதிரி குழப்பத்தோட மாற்றி நியூஸை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த குழப்பத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பேர் வச்சது, ரெண்டு பேருமே முகமூடி போட்டு வந்து விளாண்டது தாங்க. இந்த ஒரு குழப்பம் வந்து இனிமேலாவது வந்து தீண்டா வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ வரைக்குமே வந்து நிறைய பேர் தவறான நியூஸை தான் வந்து போட்டுட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.